தமிழ் சினிமாவில் எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரை வந்து இன்னொரு ஆக்டரோட ஃபேன்ஸ் வந்து ட்ரால் பண்ணுறது வந்து ரொம்பவே காமனான விஷயமா இருக்கும், ஓகேங்களா? ஆனால் இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நடிகர் அஜித்குமாரை வந்து ரொம்பவே வந்து ட்ரால் பண்ணியிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா வேறு யாருமே கிடையாது, ajith fans அவர்கள் தான். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட ஃபேன்ஸே வந்து விஜய் சாரையும் போட்டு பயங்கரமாக வந்து கலாச்சாங்க. ஸோ அதோட மீம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பயங்கரமாக வந்து எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க ஃபேன்ஸே வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவிஸ் வந்து அவ்வளோவா வந்து நடிக்கிறது கிடையாது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அஜித்குமார் அவர்கள் வந்து ரேசிங்கில் வந்து இப்போ ரொம்பவே அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. மூவிஸ் வந்து அவ்வளோவா பண்ணுறது கிடையாது. இப்போ அடுத்து பண்ண போகிற படமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட ரேசிங்காக வந்து நிறைய ப்ரொமோஷன் வந்து அவர் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டைமில் வந்து அஜித்குமார் வந்து நேற்று ரிலையன்ஸ் கம்பெனியோட எனர்ஜி ட்ரிங்கான கேம்பா எனர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை சுகர் கண்டெயின் உள்ள எனர்ஜி, ஓகேங்களா? ஸோ அந்த இதை வந்து அஜித்குமார் ரேசிங்காக அவர் வந்து அஃபிஷியல் பார்ட்னராக வந்து இருக்காரு. ஸோ அதை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணுற மாரி ஒரு இமேஜை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இமேஜ் வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட ajith fans வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களையே வந்து பயங்கரமாக வந்து கலாச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணன்றது வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் வந்து நிறைய படம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் அஜித்குமார் அவர்கள் வந்து அவரோட ஓன் படத்துக்கே வந்து ப்ரொமோஷனுக்காக நேரில் வந்துலாம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் பண்ணவே இல்லை. அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் தேவையில்லை, அந்த படமே வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கும் அப்படின்ற மாரி தான் அவர் வந்து அடிக்கடிக்கு வந்து அவர் சொல்வார். ஸோ இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களை வந்து அவரோட ஃபேன்ஸே வந்து பயங்கரமாக வந்து கலாச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் ஒரு சில மீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. ஸோ அதில் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓன் மணியில் ரேசிங் பண்ணும் போது அவரோட ப்ரொமோஷனுக்காக அவர் வந்து களம் இறங்கியிருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட மணியில் வந்து ஒரு படம் வந்து பண்ணும்போது அதுக்கு வந்து அவர் ப்ரொமோஷனுக்கு வந்து வரல. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்குன்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிக்கு வரீங்களாடா அனில்ஸ், யார் எங்கள் ஐயாவை போட்டு அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். ஸோ இது என்ன அர்த்தம்னா, அனில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து அஜித் ஃபேன்ஸை வந்து ஆமைன்னு சொல்லுவாங்க, விஜய் ஃபேன்ஸை வந்து அனில் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, போட்டிக்கு வரீங்களாடா அனில்ஸ், அதாவது எங்க கூட போட்டிக்கு வரீங்களா, யார் வந்து ஐயா அதாவது அஜித் அவர்களை வந்து போட்டு நல்லா அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், ஸோ யார் வந்து அதிகமாக கலாய்க்கிறாங்கன்னு பார்க்கலாம், போட்டிக்கு வரீங்களான்ற மாரி அவர் ஒருத்தர் போட்டிருந்தாரு. அவர் யார் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேனு. அதேமாதிரி இன்னொருத்தர் என்ன போட்டிருந்தாருன்னா, ஒரு 100 கோடி போட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு படம் வந்து எடுக்கிறாரு, ஆனால் அதுக்கு வந்து சுத்தமாக ப்ரொமோஷனுக்கு வந்து அவர் எதுவுமே பண்ணலை. ஆனால் இப்போ 2026 வந்து ஒரு அன்ஹெல்த்தி சுகர் ட்ரிங்க்குக்கு வந்து அவரோட ஓன் மணியை வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணி அவர் ப்ரொமோஷன் வந்து பண்ணுறது வந்து நல்லா இல்லை, நீ ரொம்ப தப்பானவன் அப்படின்ற மாரி அவரோட ஃபேன் வந்து போட்டிருந்தாரு. ஸோ இந்த மாரி நிறைய ஃபேன்ஸ் வந்து ஒன்று ஒன்று போட்டிருந்தாங்க. அதேமாரி இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட ஃபேன்ஸும் வந்து விஜய் சாரை வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ jananayagan இஷ்யூ போயிட்டு இருக்கு. பட் இதை பற்றி அவர் ஒன்றும் வாயவே திறக்கல. ஆனால் உங்களை தவிர எல்லாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் படத்துக்கு நீங்களே வாயை திறக்கல அப்படின்ற மாரி விஜய் சாரோட ஃபேன்ஸும் வந்து அவரை போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிராண்ட் விஷயத்தை பொறுத்த வரையும் அஜித் சாரை வந்து கலாய்க்கிற டைமில் விஜய் சாரும் வந்து இதுக்கு முன்னாடி இதுமாரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கலாய்ச்சாங்க. பட் அதுக்கு வந்து விஜய் சாரோட ஃபேன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இதுமாரி கத்தி டைம்லேயே வந்து விஜய் சார் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. நான் வந்து இதை பற்றி தெரியாமல் இதை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டேன், கொக்கோ கோலான்ற ஒரு பிராண்டை வந்து ப்ரொமோட் பண்ணேன். பட் எனக்கு வந்து இந்த படம் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கே கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜீவானந்தம் இந்த கேரக்டரில் வந்து நான் பண்ணும்போது ஸோ இது வந்து ஒரு தப்பான விஷயத்தை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து கொக்கோ கோலாவை பற்றி அவர் வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனும் வந்து அவர் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து என்னன்னா, அதில் ரொம்ப ஒரு பயங்கரமாக ட்ரெண்டானது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட் நடித்து அதுக்கு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வாங்குறவங்களாம் இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஃபேன் வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ என்னன்னா, யூஸ்வலாக வந்து மூவிஸ்க்கு தான் வந்து பயங்கரமாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரும். ஆனால் ஒரு ஆடுக்கு வந்து ஒரு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வர்றதை இப்போ தான் பார்க்குறேன்ற மாதிரி அவர் வந்து போட்டிருக்காரு. அதேமாதிரி இன்னொருத்தவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, என்னோட டைம் லைன் ஃபுல்லாகவே வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து விஜய் கலாய்க்கிறதும், ajith fans வந்து அஜித்தை கலாய்க்கிறதும், suriya ஃபேன்ஸ் வந்து suriyaவை கலாய்க்கிறதும் இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ suriya சாரோட ஃபேன்ஸ் வந்து எதுக்கு வந்து suriyaவை அவர்களை வந்து இது பண்ணுறாங்கன்னா, அவரோட karuppu படத்தோட எப்போ ரிலீஸ் டேட்டு, ஒரு போஸ்டரோ இல்லை டீசரோ எதுவுமே வந்து பண்ணாமல் ரொம்ப கோஸ்ட் மோடில் போன மாதிரி இருக்காரு அப்படின்ற மாரி தான் அவங்க வந்து suriya சார் ஃபேன்ஸும் வந்து அவங்கள வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாரி ஒருத்தர் ஒருத்தரும் வந்து பயங்கரமாக வந்து அவங்கவுங்க ஃபேன்ஸே வந்து அவங்களோட ஃபேவரட் ஆக்டரை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணது வந்து நேற்று நடந்தது, அதுவும் பொங்கல் அதுமா. ஸோ இது வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது மீம்ஸ்லாம். ஸோ யூஸ்வலாக வந்து ஒரு ஃபேன் வந்து அவங்களோட ஃபேவரட் ஆக்டரை வந்து கலாய்க்காம அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து கூட இருப்போம் அப்படின்ற மாரி தான் ஒரு இதை நம்ம வந்து பார்த்துருப்போம் இவ்வளோ நாளாக. பட் இப்போ அதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து ஒரு ஆக்டர் வந்து இந்த விஷயத்தில் வந்து தப்பு பண்ணுறாரு, எங்களுக்கு வந்து அது பிடிக்கல அப்படின்றது வந்து ஓப்பனாக வந்து அட்டாக் பண்ணுறது வந்து நம்ம இப்போ தான் பார்க்குறோம். ஸோ ஆக்சுவலி வந்து இது ஒரு நல்ல விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது இந்த மாரி ஒரு இது வந்து நம்ம என்னதான் வந்து கண்மூடித்தனமாக ஒரு ஃபேனாக இருந்தாலும் அவங்க பண்ணுற ஒரு விஷயம் வந்து பிடிக்கல, இது வந்து ரொம்ப டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்குது, இல்லை வந்து இதை வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்க, பேசாமல் இருக்காங்க, ஓப்பனாக வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணும்போது தான் நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க இந்த மிஸ்டேக் வந்து அவங்க பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.